Yeah.
Hi all, பயிற்சி 16ல் உயிர்மெய் எழுத்துக்கள் கற்போம் தான் பார்க்க போகிறோம். இதில் ஊ, அதாவது ஊவோட நெடில் வரிசையை தான் பார்க்க போகிறோம். இக் ப்ளஸ் ஊ கூ, இங் ப்ளஸ் ஊ நூ, இச் ப்ளஸ் ஊ சூ, இன்ச் ப்ளஸ் ஊ new, it plus ஊ to, in plus ஊ நூ, இத் ப்ளஸ் ஊ தூ, இன் ப்ளஸ் ஊ நூ, இப் ப்ளஸ் ஊ பூ, இம் ப்ளஸ் ஊ மூ, இ ப்ளஸ் ஊ யூ, இர் ப்ளஸ் ஊ ரு, இல் ப்ளஸ் ஊ லு, you plus ஊ வு, இல் ப்ளஸ் ஊ ழு, இல் ப்ளஸ் ஊ லு, இர் ப்ளஸ் ஊ ரு, இன் ப்ளஸ் ஊ நு. ஸோ இந்த வீடியோவில் நம்ம ஊவோட நெடில் வரிசை எப்படி எழுதணுன்றதை பார்த்தோம். அண்ட் இன்னொரு வீடியோவில் இதே மாதிரி வேறு ஒரு வரிசையை பார்க்கலாம். அது வரைக்கும் இதை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. Stay tune.
Yeah.